வணக்கம் அழகு பிரியர்களே, இன்று நாம் நியாசினமைடு அல்லது வைட்டமின் B3 பற்றி பேசப் போகிறோம். இந்த சக்தி வாய்ந்த பொருள் உங்கள் சரும பராமரிப்பு முறையில் ஏன் முக்கியமானது என்பதை ஆராய்வோம். நியாசினமைடு கடந்த ஆண்டு 32% அதிகரித்த தேடல்களுடன் பிரபலமாகியுள்ளது. ஆனால் இதை சிறப்பாக ஆக்குவது என்ன? இந்த பல்துறை பொருள் பல்வேறு சரும நன்மைகளுக்காக அறியப்படுகிறது. இது அழற்சியை குறைக்கிறது, ஈரப்பதத்தை மேம்படுத்துகிறது, சரும தடுப்பு பண்புகளை மேம்படுத்துகிறது, துளைகளை குறைக்கிறது மற்றும் வயதான குறியீடுகளையும் சரிசெய்கிறது. இதன் பொருத்தத்தால் நியாசினமைடு பல்வேறு தயாரிப்புகளில் காணப்படுகிறது. மாய்ஸ்சரைசர்கள், சீரங்கள் மற்றும் சன்ஸ்கிரீன்களில் கூட. The Ordinary, La Roche-Posay மற்றும் CeraVe, Plum போன்ற பிராண்டுகள் முன்னணி வகிக்கின்றன. இந்தியாவில் Plum 10% நியாசினமைட் மற்றும் ரைஸ் வாட்டர் சீரம் அதன் ஈரப்பதம் தரும் பண்புகளுக்காக பிரபலமாக உள்ளது. Raw Beauty Margarita Gel எண்ணெய் சருமத்தை அமைதியாக்குவதற்கு சிறந்தது. பொலிவான சருமத்திற்கு The Face Shop Pomegranate and Collagen Face Serum ஒரு சிறந்த விருப்பம். குறைந்த விலையில் The Ordinary பலனளிக்கும் தீர்வுகளை வழங்குகிறது. நியாசினமைடு பல்வேறு சரும பிரச்சினைகளை தீர்க்கும் திறன் மற்றும் மென்மையான தன்மை காரணமாக ஒரு சிறந்த தேர்வாக உள்ளது. முகப்பரு, வயதான குறியீடுகள் அல்லது பொலிவான சருமம் போன்ற பிரச்சினைகளுக்கு நியாசினமைடு தயாரிப்புகள் உங்களுக்கு உதவும். கீழே உள்ள வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் ப்ராடக்ட் லிங்க்குகளை காணலாம். இன்றைக்கு இதுவரை. உங்கள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் வைத்திருங்கள். இந்த தயாரிப்புகளை பரிசோதித்து உங்கள் சரியான பொருளை கண்டறியுங்கள். அடுத்த முறை வரை பொலிவுடன் இருங்கள். Like it, share it and click the subscribe button.